கொண்டிருக்கிறார்கள். மாலையபட்சம் என்றால் என்ன அப்படி என்று. மாலையபட்சம் என்பது மூதாதையருக்காக ஒரு வேண்டுதல் பேரில் அவர்களுக்காக பாராட்டக்கூடியது, புண்ணியத்தை ஏற்கக்கூடிய நாளாக அமைகிறது. இந்த ஆவணி மாசமானது பௌர்ணமியில் தோற்றமளித்து புரட்டாசி மாதம் அந்த Amavasai என்று பூர்த்தியாகிறது. ஒரு தாத்தா செல்லமாக அழைக்கிறார், பாட்டி செல்லமாக அழைக்கிறார்கள், பேரன் பேத்தியை நன்றாக கொண்டாடுகிறார்கள், தன் பெற்ற பிள்ளையையும் தன் பெற்ற பெண்ணையும் அருமையாக கொண்டாடுகிறார்கள். இவர்களை மறக்காமல் இருப்பதற்காகவே இந்த நட்சத்திரமும் திதியும் கொண்டாடப்படுகிறது. ஒரு குழந்தை பிறந்தாலும் சரி, ஒரு திருமணமானாலும் சரி, ஒரு ஆலய வழிபாடாக இருந்தாலும் சரி, இந்த நட்சத்திரத்தில் இன்ன திதியில் என்று சொல்லப்படுகிறோம். அதே மாதிரி அந்த திதியில் அவர்களுக்காக அவர்களுக்கு வேண்டியதை செஞ்சால் நமது ஜென்மாவில் மிக புண்ணியத்தை அடைகிறோம். ஒரு வாயு பகவான் சரீரத்துக்குள் சென்றால்தான் மூச்சு என்பது சரீரத்தில் ஓடுகிறது. அதே மாதிரி வாயு பகவான் இந்த காலத்தில் எப்படி சஞ்சரிக்கிறார் என்றால், ஒரு நம்பரை வைத்துக் கொள்கிறீர்கள். நான் போன் செய்து ஹலோ என்று கேட்கும் போது நமக்கு இரண்டு பேருக்குள்ள கனெக்ஷன் கிடையாது. ஆனா இந்த வாயு பகவானானது காற்றலை மூலமாக நமக்கு நல்ல செய்தியை தெரிவிக்கிறார். அதே மாதிரி இந்த மூதாதையர்களுக்கு என்ன நம்ம செய்ய வேண்டும் என்றால், இந்த திதி தர்ப்பணங்கள் கொடுக்க முடியாமல் போனால் இதை விட விசேஷமானது அந்த மாலையபட்ச Amavasai என்று ஒரு பசுமாட்டை கொண்டு வந்து அதை குளிப்பாட்டை செய்து அதுக்கு வாழைப்பழம், ஒரு சில துளியோண்டு தேங்காய் கீத்துகள், கொஞ்சம் அருகம்புல், வெல்லம், அரிசி ஊற வைத்த அரிசி கலந்து அந்த பசுமாட்டுக்கு வைத்து அழகு பார்த்தாலே அது மூச்சு இழுத்து விடும்போது 7 லோகத்தையும் அந்த காமதேனுமானவள் பசுரூபமாக பிரவேசிக்கிறாள். அதே போல் அங்க இருந்து எல்லா விதமான புண்ணியமும் நமக்கு கைமேல கிடைக்கிறது. ஆதலால் 100 தடவை தர்ப்பணம் பண்ண புண்ணியமும் 100 தடவை திதி பண்ண புண்ணியமும் பசுமாட்டுக்கு இந்த அரிசி, வெல்லம், புல், வாழைப்பழங்கள் இதெல்லாம் கொடுத்து அழகு பார்த்தாலே மகா புண்ணியத்தை அடைகிறீர்கள். இந்த சேனல் மூலியமாக சுருக்கமாக உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கிறோம். மகாலய Amavasai என்று தர்ப்பணம் திதி கொடுக்காதவர்கள் கவலைப்பட வேண்டாம். பசுமாட்டுக்கு முழுமையான ஆகாரம் கொடுத்தாலே சொர்க்கத்திலிருந்து அனைத்து புண்ணியமும் நமக்கு கிடைக்கிறது.